பொதுமக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடந்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை துடியலூர் எஸ் எஸ் கமலேஷ் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஒன்றாவது வார்டு மக்களுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமானது கோயமுத்தூர் மாநகராட்சி ஒன்றாவது வார்டு மன்ற உறுப்பினர் கற்பகம் ராஜசேகரன் தலைமையில் நடைபெற்றது. முகாமினை திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி மற்றும் கோயமுத்தூர் மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ஆகியோர் பார்வையிட்டனர். இன்று நடைபெற்ற முகாமில் பதினாலு துறைகளில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. பெறப்பட்ட சில மனுக்களுக்கு உடனடி தீர்வு வழங்கப்பட்டது. இம்முகாமின் மூலம் பொதுமக்கள் பலர் பயனடைந்தனர். இதில் கோயமுத்தூர் மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் கதிர்வேல், மாநகராட்சி துணை ஆணையர், வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர், வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.